ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், ஷார்ட்டாக வந்து C I S F அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாப்க்கான வந்து velaivaaippu நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம், சரிங்களா? அதாவது requirement of constable fire male அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன் C I S F, சரிங்களா? அதுதான் சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த மாதம் எண்டு முப்பத்தொன்று ஆகஸ்ட்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது, முப்பது செப்டம்பர்ல வந்து முடியுது, சரிங்களா? ஒரு மாதம் டைம் தராங்க, ஓகேங்களா? ஒன்லி வந்து மேல் இந்தியன் சிட்டிசன்ஸ் மட்டும் தான் எலிஜிபிள், அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கான்ஸ்டபிள் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, டெம்பரரி போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பே ஸ்கேலுமே இங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க, இருபத்தி ஒன்னாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து அறுபத்தொன்பதாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இதை வந்து எப்படி வந்து என்னென்ன ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பார்த்துக்குங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதுக்கப்புறம் physical standard test, document verification, அப்புறம் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஓஎம்ஆர் பேஸ்டு இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்டுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதை அப்ளை பண்ணுறது ஒன்லி ஆன்லைன் மோடு தான். மேலும் முக்கியமானவர்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பே ஸ்கேல் ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, மொத்தமும் ஸ்டேட் வைஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? எல்லா ஸ்டேட் வைஸுமே கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, அதாவது கேட்டகரி வைஸ், அதாவது கம்யூனிட்டி கேட்டகரி வைஸ் சொல்லிருக்காங்க. You are, economic, S C, S T, ஓபிசின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட் வைஸுமே சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு வந்து பதினேழு வேகன்சி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வந்து பாருங்க நாலு வேகன்சி, எஸ்சிக்கு ஏழு வேகன்சி, எஸ்டிக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, வேகன்சி கிடையாது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து பதினேழு வேகன்சி, சாரி பதினோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எஸ்டிக்கு மட்டும் இங்கே வேகன்சி இல்லை, மற்ற கம்யூனிட்டிக்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தம் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் முப்பத்தொம்போது வேகன்சி இருக்குது. அதே போல் ஸ்டேட் வைஸுமே வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? எல்லா ஸ்டேட் வைஸுமே வேகன்சி சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு நானூற்றி அறுபத்தாறு வேகன்சி, அப்புறம் எக்கனாமிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு வேகன்சி, எஸ்சிக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு வேகன்சி, எஸ்டிக்கு வந்து நூற்றி அறுபத்தொரு வேகன்சி, அப்புறம் ஓபிசிக்கு வந்து இரநூத்தி முப்பத்தாறு வேகன்சி சொல்லிட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பது வேகன்சி சொல்லிட்டு ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா மேபி இன்க்ரீஸும் ஆகலாம் டிக்ரீஸும் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த டோட்டல் வேகன்சியில் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் வேகன்சி வந்து ரிசர்வ்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கரெக்டாக வந்து கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பன்னெண்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும், இல்லை அதுக்கு மேலே படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பன்னெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து science சப்ஜெக்ட் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஏஜ் பதினெட்டு வயசு, மேக்ஸிமம் இருபத்தி மூணு வயசுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் children and dependent victims killed, அதாவது நைன்டீன் எயிட்டி ஃபோர் ரியாட்ஸ் அல்லது communal riots two thousand two in Gujarat அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் வந்தீங்கன்னா அதில் வந்து கம்யூனிட்டி வைஸாகவும் you are கேட்டகரிக்கு எக்கனாமிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு eight years, S C S T ten இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த நீங்கள் எந்த கம்யூனிட்டி கேட்டகரி உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன கைட்லைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறது வந்து ஃபுல்லாகவே ஆன்லைன் மோடு தான். இதை பற்றின டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னெக்சர் ஒன், அன்னெக்சர் டூவில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்லோட் பண்ணும்போது ஃபோட்டோகிராஃபி வந்து எப்படி சைஸில் இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், அப்புறம் சிக்னேச்சர் வந்து என்ன சைஸில் இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் வைஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப் அதாவது இந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது செப்டம்பருக்குள்ளே நீங்கள் பே பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைன் மோடில் பே பண்ணீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் கேஷாக பே பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரெண்டு பத்து அதாவது ரெண்டு அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னா அது அது வரைக்குமே நீங்கள் பேங்க்கில் போயிட்டு, அதாவது எஸ்பிஐ பேங்க்கில் போயிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு உண்டான செலான் வந்து நீங்கள் வந்து முப்பது செப்டம்பருக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணணும், ஜென்ரேட் பண்ணியிருக்கணும். புரிஞ்சுங்களா? செலான் மட்டும் முப்பது செப்டம்பர் முப்பது செப்டம்பருக்குள்ளே ஜென்ரேட் பண்ணியிருக்கணும். ஜென்ரேட் பண்ண செலானை வச்சு நீங்கள் வந்து ரெண்டு அக்டோபரில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ரெண்டு அக்டோபருக்குள்ளே நீங்கள் பே பண்ணிக்கலாம். இது கேஷ் மோடு. ஆன்லைன் மோடுனா நீங்கள் வந்து முப்பது செப்டம்பருக்குள்ளே பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கேஷ் மோடு மட்டும் ஒரு ரெண்டு நாள் டைம் தராங்க. ஆனால் செலான் வந்து நீங்கள் முப்பது செப்டம்பருக்குள்ளே நீங்கள் ஜென்ரேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் ஃபீஸ் வந்து not refund அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கரெக்ஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. கரெக்ஷனுக்குமே டைம் தராங்க. ஏன்னா இப்போ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது செப்டம்பரில் முடியுது இல்லையா? முப்பது செப்டம்பர் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆச்சுன்னா பத்து அக்டோபர்லேருந்து பன்னெண்டு அக்டோபர்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாள் டைம் தராங்க. அப்போ வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது. இரநூறுபா வந்து உங்களுக்கு கரெக்ஷன் இருக்கும், சார்ஜ் இருக்கும். இது எல்லாருமே இப்போ பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ கிடையாது. கரெக்ஷன் மட்டும் எல்லாருக்குமே அப்ளிகேபிள் ஆகும். இரநூறுபா வந்து கரெக்ஷன் சார்ஜ். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதாவது physical efficiency test, physical standard test, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்புறம் அதுக்கான டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு வந்து என்னன்னா நீங்கள் வந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ரன்னிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ல வந்து கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, செஸ்ட்டு, அதுக்கப்புறம் இதெல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அங்கே செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது நார்மல் எப்படி இருக்கணும், எக்ஸ்பான்ஷனல் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அங்கே செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Physical efficiency test, physical measure, அதாவது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், சரிங்களா? ரெண்டு டெஸ்ட்டுக்கான விஷயம் சொல்லியிருக்காங்க. கரெக்டான டேபிள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருந்துச்சுன்னா, சாரி ரிட்டன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சிலபஸ் டாபிக் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Part A, part B, part C, part டின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பார்ட் இருக்குது. பார்ட் ஏல ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங், அதுக்கப்புறம் பார்ட் பியில் வந்து generalknowledge அவேர்னஸ், அதாவது பார்ட் சியில் எலமெண்ட்ரி mathematics, பார்ட் டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஈச் டாப்பிக்கில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு. ஸோ ஒரு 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 டா ஒரு ஒரு பார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க். ஓகேங்களா? மொத்தமும் பார்த்தீங்கன்னா நூறு மார்க்கு. எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நிமிஷம். ஓகேங்களா? நூற்றி இருபது நிமிஷம்னா டூ ஹவர்ஸ். ஓகேங்களா? கொஸ்டின் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து நெகட்டிவ் மார்க்லாம் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அதுக்கான மார்க் மட்டும் வந்துடும். நோ நெகட்டிவ் மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் science சப்ஜெக்ட் படிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்ட் படி தான் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து கிளியராக பார்த்துங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஇடி, அதாவது physical efficiency test, physical standard test, அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும். இதுலேயும் நீங்கள் வந்து கிளியர் ஆனதான் உங்களுக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான க்ரைட்டேரியா பற்றி சொல்லியிருக்காங்க, அதையுமே தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து எப்படி மினிமம் பர்சன்டேஜ் பாருங்கள், மினிமம் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க். ஓகேங்களா? அதாவது you are economic S, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து P E T, P S T, document verification, medical எக்ஸாம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் முக்கியமான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இ அட்மிட் கார்டு, அதாவது ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஇடி, அதாவது physical efficiency test, physical standard test, document verification, written test எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் வந்து நாங்கள் வந்து அப்லோ அப்டேட் கொடுப்போம். நீங்கள் கரெக்டாக வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வெப்சைட் செக் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான டைமிங்குமே சொல்லியிருக்காங்க, கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க, கிளியராக செக் பண்ணிக்கோங்க. வித் ஸ்க்ரீன்ஷாட்டோட கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் எப்படி இருக்கும் அதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கேயே செக் பண்ணிவிட்டு நீங்கள் தப்பு இல்லாமல் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதாவது பார்ட் ஒன், இது வந்து பார்ட் ஒன்று, அப்புறம் பார்ட் டூ வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் இங்கேயே கரெக்டாக என்ன பண்ணலாம், பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் சம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் ஃபார்மேட், அப்புறம் O B C certificate format, economic certificate format, அதுக்கப்புறம் செஸ்ட் வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கேட்குறீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் ஃபார்மேட் சொல்லிட்டு இது போல் சர்டிஃபிகேட் ஃபார்மேட்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த சர்டிஃபிகேட் ஃபார்மேட் வேணுமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் நம் உங்கள் ஸ்டேட் வந்து நக்சல் மிலிட்டன்சியல் அஃபெக்டட் டிஸ்ட்ரிக்டில் வந்துச்சுன்னா அதுக்கும் சில ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதுக்கு அதுக்கான ஸ்டேட்டுமே கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஸ்டேட்லாம் வந்து இந்த நக்சல் இந்த மிலிட்டன்சி அஃபெக்டட்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம தமிழ்நாடு வந்து இல்லை. சரிங்களா? ஸோ அது வந்து நமக்கு தேவைப்படாது.
ஸோ அதர்வைஸ் நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு டைம் கிளியராக நீங்களும் ஒரு டைம் படிச்சிருங்க, சரிங்களா? நான் ஓரளவுக்கு சில முக்கியமான விவரங்கள்லாம் கவர் பண்ணிட்டேன். இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஒரு டைம் நீங்களுமே கிளியராக படிங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை தரேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish all the best. Thank you.